நீ அமர்ந்தாலே போதும் உங்களுக்கு உங்களுக்கு தேவைக்காக அமரக்கூடாது அமர்றதுன்றது வழக்கமாகவே இருக்கணும் அதனால் யார் பேசணும் அண்ணன் பேசலாமா ஜபத்தில் இருக்கீங்களா அப்படிதான் அவங்க பவியமாக கேட்பாங்க நான் சொல்லுங்க பரவாயில்ல பேச முடியலன்னா பேச முடியல அப்புறம் பண்ணுறேன்னு இல்லைனாலும் இது நான் என்ன சொல்றேன் நம்ம அமர்ந்திருத்தல்னால யாரையும் மிரட்ட முடியாது ஏய் நான் ஜபத்தில் இருக்கிறேன் ஏய் அந்த அந்த இதெல்லாம் இருக்காது அமர்ந்து இருக்கணும் அமர்ந்திருந்தா புத்தி தெளிவு வரும் ஆமாம் புத்தி தெளிவு வரும் இல்லையே குமார் மாதிரி கோச்சு சிட்டுலாம் போகிறதெல்லாம் புத்தி தெளிவு போயிடும் நெபகாத்துனேசர் மாதிரி எதையோ பிரகடனை அதுதான் இந்த அமர்ந்துருத்தல் செய் பல ப்ரெஷர் இறக்கும் கொஞ்சம் நிதானம் பண்ணி பாருங்களேன் மனசை எவனா எதனா பண்ணிட்டு போயிருப்பான் அவன் உள்ள அவனை உண்மையிலே வெளியில் எதுவும் பண்ண முடியலாம் கூட மனசுக்குள்ளே சொல்லுவான் வச்சு சாத்தன அவனை இதை பண்ணும் அதை பண்ணோன்னு ஏன்னா என்னை சுயத்தை சீட்டிட்டு போயிட்டான் அவன் அந்த மனசுக்குள்ளே வேவோம் ஒரு எரிமலை போயின்னு இருக்கும் அதெல்லாம் இங்கே வராது அது இருந்தால் இங்கே உகர முடியாது கேட் அவுட் சொல்றாங்க இல்லையா சில பேரை நீங்களே துரத்திருப்பீங்க அந்த மாதிரி துரத்தப்பட்டுருவோம் உட்காரதுன்றது வந்து சோம்பலுக்காக வேலை வெட்டி இல்லாமல் அப்படி இல்லை உட்காரத்துக்கு சில பிரின்சிபிள் இருக்குது நீங்கள் நூதன உபதேசத்துக்குள்ளெல்லாம் போகக்கூடாது பெருக்கும் பெருக்கும் கூடாது உட்காடுறப்ப தேவ பயத்தோடு உட்காரணும் அது கனிகளில் எல்லோரும் கண்டுபிடிச்சிடுவாங்க சாட்சி குறையாத வாழ்க்கை வாழலாம் உட்காந்தா புத்தி தெளிவு நிறைஞ்ச வாழ்க்கை வாழலாம் இந்த இளையகுமாரன்னு கெட்டு போயிட்டான் தவுப்பன விட்டே போயிட்டான் எல்லாம் பங்கம் வாங்கி போயிட்டான் எல்லாம் அழிஞ்சிச்சு துன்மாக இருக்கணும் ஜீவனம் பண்ணான் கட்சியில் பன்றிகள் தீவனம் சாப்பிட்டுக்கிற பொழுது லூக்கா பதினைந்தாவது தீக்கணும் பதினைந்தாவது வருஷம் சொல்லுக்கு புத்தி தெளிவு உண்டாகி நெபுகாத்துனே புத்தி தெளிந்த போதோ ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பித்தார் ஏ நம்ம புத்தி தெளிவு இருக்குனாக்க சோத்திரம் பண்ணணும்னு அர்த்தம் பிரியமாட்டோம் தலைமை தோத்து விட்டு பிரியமாட்டோம் பிதாவை விட்டு பிரிய மாட்டோம் குமாரனை விட்டு பிரியமாட்டோம் பர்சுதா விட்டு பிரியமாட்டோம் தேவசமத்து விட்டு பிரிய மாட்டோம் உரைக்கப்பட்ட சத்தியத்துக்கு விரோதமாக போக மாட்டோம் கற்றுக்கொண்ட சத்தியத்தில் நிலைத்திருப்போம் நூதன சீசுகளை தேடி போக மாட்டோம் எங்கெல்லாம் அலைய மாட்டோம் உட்காந்துருப்போம் புத்தி தெளிவுக்கான ரகசியம் அது புத்தி தெளிவு வந்துடும் இந்த டிப்ரெஷனு ஓப்ரேஷன் சப்ரேஷனு சைக்காலஜிக்கல் டிஸ்ட்ரெஸ் அதெல்லாம் விசுவாசிகளுக்குள்ள கடிந்து கொள்ளப்பட வேண்டிய நோய்கள் அதெல்லாம் மன ரீதியான நோய் இருக்கா அவங்க மனம் எல்லாம் சரியாயிடும் பழசெல்லாம் யோசி எல்லாம் உட்காந்துருக்கானே